ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு வந்து உகந்த நாள். அதனால் வந்து எல்லாருமே வந்து நகை வாங்க போவாங்க. ஆனால் நகை தான் வாங்கணும்னு கிடையாது. என்ன வாங்கினாலும் என்ன அப்படின்னா இன்றைக்கி வந்து வந்து பல மடங்கு பெருகும். நீங்கள் அரிசி வாங்கலாம், மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம எல்லாருமே எல்லாம் நகை வாங்க முடியுமா கேட்டால் கண்டிப்பாக வாங்க முடியாது. பணக்காரங்களால் தான் நகை வாங்க முடியும். அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து உப்பு வாங்கலாம். உப்பு மகாலட்சுமிக்கு ரொம்ப இது. அப்புறம் நம்மளால் முடிஞ்ச ஒரு பாயசம் பண்ணி மகாலட்சுமிக்கு காட்டிக்கலாம். காட்டிட்டு ஸ்லோகங்கள் சொல்லி பூஜையை பண்ணிக்கலாம். உப்பு, அரிசி, காய்கறி, அதாவது இன்றைக்கி என்ன வாங்குகிறோமோ அது வந்து பல மடங்கு பெருகும். பெண்களுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகை. அப்போ நகை எதுக்காக வாங்குறாங்க அப்படின்னா அது பல மடங்கு பெருகணும் அப்படின்னு தான் வாங்குறாங்க. இன்றைக்கி ஒரு ட்ரெஸ் வாங்கினாலும் அது நிறைய கிடைக்கும், எக்கச்சக்கமாக வந்து கிடைக்கும். அதே சமயம் எது வாங்கினாலுமே நிறைய கிடைக்கும். அதுதான் அந்த அர்த்தம். அதுக்காக எல்லாராலையும் நகை வாங்க முடியுமா கேட்டால் கண்டிப்பாக எல்லாராலையுமே இந்த நகை வாங்க முடியாது. இப்போ இருக்க நகை விலையை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உப்பு வாங்கலாம், அரிசி வாங்கலாம். அப்போ வந்து வாழ்நாள் ஃபுல்லாகவே நமக்கு வந்து அரிசி வந்து தட்டாமல் கிடைக்கும், எப்போவுமே சாப்பாடு கிடைக்கும். அதனால் நமக்கு என்ன தேவையோ அதை வாங்கலாம். ஆனால் ச எல்லோரும் சில பேர் நினச்சி நம்ம நகை தான் வாங்கணும், வேறு எதுவும் வாங்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது ரொம்ப தவறானது. நமக்கு வச்சு எது வேணால் நம்ம வாங்கலாம். ஒரு பாயசம் வந்து பாருங்கள், நான் பாயசம் தான் அவல் பாயசம் பண்ணியிருக்கேன். அவல் பாயசம் பண்ணி மகாலட்சுமிக்கு வந்து காட்டினேன். அதை மாதிரி நம்மளால் வந்து முடிஞ்சது வந்து வைக்கலாம். நிறைய வந்து பணம் பொருள் கொடுத்தா தான் கடவுள்னு கிடையாது. எப்படினாலும் கடவுள் வந்து நமக்கு ஆசி புரிஞ்சுக்கிட்டு தான் இருப்பார்.
ஏய் செல்வி, நீ ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாராலையும் நகை வாங்க முடியாததுனால நம்ம நகை வாங்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. பணம் லட்சக்கணக்கில் இருந்துச்சுன்னா நம்ம வாங்கிக்கலாம். இல்லை எங்கிட்ட வாங்க பணம் வாங்க ப வந்து இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வந்து ட்ரெஸ்ஸோ ஏதோ நமக்கு என்ன தேவையோ பாத்திரம் கூட வந்து வாங்கலாம். வடக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு வந்து உகந்த நாள்னு சொல்லிட்டு தீபாவளிக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனாவது போய் பாத்திரம் வந்து நிறைய வாங்கி வைப்பாங்க, பாத்திரம் வாங்குவாங்க. அந்த மாதிரி வந்து ஏதாவது வாங்கணும் அப்படின்னா என்ன வேணால் நம்ம வாங்கிக்கலாம்.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
அது வாங்கணும் இது வாங்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எது வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகாலட்சுமிக்கு வந்து ஒரு கேசரி வந்து பண்ணிக்கலாம், இல்லை ஒரு பாயசம் பண்ணிக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ அது வந்து பண்ணலாம். கடவுளுக்கு என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கடவுள் வந்து என்றைக்குமே பணத்துக்காக வந்து ஒரு நாளும் பண்ண மாட்டார். கடவுள் மேலே நம்ம அன்பாக இருந்தாலே போதும், அன்பாக பாசமாக இருந்தாலே வந்து போதும். கண்டிப்பாக வந்து ஏற்று நம்ம குடும்பத்துக்கும் நமக்கும் நன்மை வந்து கொடுப்பாரு. அதனால் வந்து நம்மால் முடிஞ்ச நம்ம வந்து கடவுளுக்கு வந்து படைச்சிக்கலாம்.
பணம் பொருள் கொடுத்தா தான் கடவுள்னு கிடையாது. ஏழைகள் எல்லாருக்குமே வந்து கடவுள் தான்.
அதானே யோசிச்சிருக்கீங்களான்னு.
அதனால் நம்மளால் நகை வாங்க முடியலையே, எல்லோரும் கட்டுக்கட்டாக நகை வாங்குறாங்களே அப்படின்னு நினைக்க வேண்டாம். நகை பணம் இருக்கிறவங்க தங்கம் வாங்குவாங்க, அதுக்கு மேலே கோடி கோடியாக வச்சவங்க வைரம் வாங்குவாங்க, அதுக்கு மேலே வச்சவங்க பார்த்திங்கன்னா பிளாட்டினம், இப்படி யாராவது எவ்வளவு இருக்கோ வாங்குவாங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என்ன நம்மளால் நகை வாங்க முடியலையேன்னு ஒரு நாள் நீங்கள் கவலைப்படாதீங்க.
ப்ரொடியூசருங்களா? என்கிட்ட அதை பத்தி சொல்லவே இல்லை.
இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இதே மாதிரி நிறைய பக்தி வீடியோ, பக்தி எல்லாமே விஷயங்கள்லாம் சொல்லி வீடியோலாம் வந்து நிறைய வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து ப்ளேலிஸ்ட்டில் போய் வந்து பாருங்கள், நிறைய வீடியோக்கள்லாம் இருக்குது.
விஷயத்த சர்ப்ரைஸா உங்கள்கிட்ட சொல்லலாம்னு பேசிட்டு அப்படியே
கண்டிப்பாக பார்த்து ஆதரவு கொடுங்க. இதுவரையும் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ம் ஆமா, கதை மட்டும் ஓகே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோயேன், வர்ஷினியோட அப்பா போட்ட தடையெல்லாம் இவர் அப்படியே விலக்கி விட்டுருவாரு.
Thank you so much வாட்சிங்.
ஆ, அப்ப நீங்க செட்டில் ஆயிட்டீங்கன்னா அடுத்து நம்ம குழந்தை பிளான் பண்ணலாம்ல?
மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா சேனலில் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் போடுங்க. லைக் போட்டால் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு தெரியும்.
இங்க வா, இங்க பாரு, ஏன் எப்ப பார்த்தாலும் குழந்தை குழந்தை?
Thank you.